வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபி பிழை என்றால் அதன் கொள்கையினை கொண்டு செல்லும் தமிழரசு கட்சி சரியா என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்த் தேசிய பேரவைக்கு தமது ஆதரவை வழங்குவதாக யாழ் முஸ்லிம் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அரசியல் ரீதியாக நடந்த கொலைகள் உட்பட தொடர் குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்களின் படுகொலைகள் தொடர்பிலும் தாக்குதல்கள் தொடர்பிலும் அனுர அரசு பின் நிற்கின்றது என சரவணபவன் தெரிவித்துள்ளார். தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் மீண்டும் மீண்டும் பொய்யுரைப்பதால் பொய் உண்மையாக போவதில்லை என ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கட்டைக்காட்டில் சட்டவிரோதமாக கடற்தொழிலில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாடசாலை மாணவன் ஒருவனை தலைக்கவசத்தால் அடித்துக் கொன்ற சம்பவம் தொடர்பாக பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புத்தளத்தில் மழை காரணமாக திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
கனடாவின் பொதுத் தேர்தலில் பிரதமர் மார்க் கார்னியின் கட்சிக்கு அதிக ஆதரவு கிடைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காஷ்மீரில் இடம்பெற்ற தீவிரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்து ஐந்து பேர் பலியாகியுள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். ஜேவிபி பிழை என்றால் அதன் கொள்கையினை கொண்டு செல்லும் தமிழரசு கட்சி சரியா என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜேவிபியை பிழையென்று பிரச்சாரம் முன்னெடுக்கும் தமிழரசு கட்சி ஜேவிபியின் ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்புக்கு ஆதரவு வழங்குகின்றது. அவ்வாறானால் ஜேவிபி பிழையென்றால் ஜேவிபியின் கொள்கையினை கொண்டு செல்லும் தமிழரசு கட்சி சரியா என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும் என அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கல்குடா தேர்தல் தொகுதியில் ஏறாவூர் பற்று பிரதேச சபைக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் நேற்று களுவன்கேணியில் நடைபெற்றுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி மற்றும் தமிழ் மக்கள் பேரவை என்பன இணைந்து இம்முறை கிழக்கில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்கியுள்ளன. இதன் கீழ் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்கள் பேரவையின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் சே கஜேந்திரன், முன்னணியின் உறுப்பினர் சட்டத்தரணி சுஹாஸ் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இறுதியாக நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் தமிழ் மக்களை தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலிருந்து விலக வைத்துள்ளதாக இலங்கையில் உள்ள தூதரகங்கள் கூறி வருகின்றன. அதற்கு பலவிதமான பதில்களை சொல்லி வருகின்றோம். தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் ஆட்சி செய்கின்ற ஜேவிபி என்கின்ற அமைப்பு வடகிழக்கில் தமிழ் மக்களின் ஆணையை பெறவில்லை என்பதை தெளிவாக தெரிவிக்கின்றோம். அடுத்த தேர்தலில் தமிழ் மக்கள் தங்களது தமிழ் தேசிய கொள்கையில் உறுதியாக நிற்கின்றார்கள் என்பதை தெளிவாக வெளிப்படுத்தச் சொல்லுங்கள் என்று எங்களிடம் பல்வேறு நாட்டின் தூதரகங்கள் கோரியுள்ளன. ஜேவிபியினர் தெற்கில் எழுபது வீதமான வாக்கினை பெற்றவர்கள். அதே அலை வடகிழக்கின் தமிழர் தாயக பகுதியிலும் கூட அவர்களுக்கான ஆதரவு கிடைத்திருக்கலாம் என்பதில் நியாயம் உள்ளது. அதனை முறியடிக்கும் பொறுப்பு எங்களிடமே இருக்கின்றது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பேரவைக்கு தமது ஆதரவை வழங்குவதாக யாழ் முஸ்லிம் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சின்னத்தில் தமிழ் தேசிய பேரவையாக இணைந்து போட்டியிடும் கட்சிக்கு தமது ஆதரவை வழங்குவதாக யாழ் முஸ்லிம் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இன்று யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அப்துல் பரித் ஆரிஃப், எம் எஸ் ரசீம் மற்றும் கே ஜசீர் ஆகியோரே இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியுடன் தமிழ் பேரவை தமிழ் பேரவையும் இணைந்து தற்போது நடக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபையிலே போட்டியிடுகின்றன. தமிழ் தேசிய பேரவையான பழம்பெரும் கட்சி தலைவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அவர்களுடைய முழு ஆதரவையும் வழங்குகின்றார்கள். தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழலிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியிலே யாழ் முஸ்லிம் சார்பாகவும் ஒரு வேட்பாளரை நாங்கள் போட்டிருக்கின்றோம். இந்த தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையிலே மூன்று தலைமுறைகளாக இந்த அரசியல் பயணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண முஸ்லிம்களை பொறுத்தவரையில் தமிழ் காங்கிரசுடன் நீண்ட ஒரு உறவை பேணி வருகின்றார்கள். அந்த வகையிலே தான் இந்த கட்சியுடன் இணைந்து எமது பகுதியில், அதாவது யாழ்ப்பாணம் சோனகர் பகுதியில் எண்பத்தாறு எண்பத்தேழு பகுதியில் ஒரு வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். அந்த வேட்பாளருக்கான முழு ஆதரவையும் எமது யாழ் முஸ்லிம் சமூகம் தர வேண்டும் என்று மிகவும் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தேசிய பேரவை என்றும் சொல்லும் பொழுது இதிலே இருக்கக்கூடிய பழம்பெரும் கட்சிகளுடைய தலைவர்கள் இதில் பயணிக்கின்றார்கள். தற்போது அவர்களுடைய கட்சியினுடைய அனைத்து ஆதரவையும் இந்த தமிழ் காங்கிரசுக்கு வழங்குவதாக தற்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே யாழ் முஸ்லிம் ஒன்றியமாகிய நாங்களும் அந்த கட்சிக்கான ஆதரவை வழங்குவதாக முடிவெடுத்து தற்போது அந்த கட்சியோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கட்சியை பொறுத்தவரையில் ஜி ஜி பொன்னம்பலம் ஐயா அவர்கள் தொட்டு குமார் பொன்னம்பலம், அதனுடைய மூன்றாவது தலைமுறையாக கஜேந்திரகுமார் பொன்னம்ப பொன்னம்பலம் அவர்களும் இந்த கட்சியிலேயே பயணித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான விமர்சனங்களும் இல்லாத இந்த கட்சியில் நாங்கள் பயணிப்பதை நினைத்து பெருமை அடைகின்றோம். அதாவது எமது யாழ்ப்பாண முஸ்லிம் மக்களுக்கு நாங்கள் மிக அன்பான ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையில் அவர்கள் எமக்கு கடந்த காலங்களில் அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட பாராளுமன்ற நிதியிலிருந்து எங்களுக்கும் அந்த நிதியிலிருந்து உதவிகளை செய்திருக்கின்றார்கள். இந்த ஏற்கனவே நடந்த அந்த கொரோனா காலங்களிலும் அவர்கள் எங்களுடைய அவர்களான உதவிகளை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த கட்சியினுடன் நாங்கள் பயணித்து ஒரு ஆசனத்தை பெற்று வரக்கூடிய எங்களுடைய அந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை நாங்களே சுயமாக செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனைய கட்சிகளும் இதில் பயணிக்காமல் தொடர்ந்து இதே கட்சியிலே நாங்கள் பயணித்து எங்களுடைய சேவைகளை பெற்றுக் கொள்வதற்காகவே நாங்கள் இந்த முடிவினை எடுத்திருக்கின்றோம்.
அரசியல் ரீதியாக நடந்த கொலைகள் உட்பட தொடர் குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாணத்தில் அரசியல் ரீதியாக நடந்த கொலைகள் உட்பட தொடர் குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் விசாரணைகள் மூலம் வெளிப்படுவதாக தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் சமூகத்தில் இதுவரை விவாதிக்கப்படாத பல மர்மமான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகி வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பில் பல ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் தங்கள் சொந்த அரசியல் நோக்கங்களுக்காக சுட்டுக் கொல்லப்பட்டதாக மூத்த ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பிள்ளையான் மீதான விசாரணை விடுதலை புலிகளிடமிருந்து பிரிந்த பின்னர் அவர் விடுதலை புலிகளுக்கு எதிராக நடத்திய போராட்டம் மற்றும் அந்த போர்க்கால சூழ்நிலையில் நடந்த துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலைகள் பற்றியது அல்ல என அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பகுதியில் பிள்ளையான் தலைமையில் பல குற்றங்கள் அவரது அரசியல் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளுக்காக நடந்துள்ளதாகவும் தற்போது இந்த குற்றங்கள் ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பிள்ளையான் கடந்த எட்டாம் நாள் கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் உள்ளார். விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் பிள்ளையானின் சாரதி கடந்த பதினேழாம் நாள் கைது செய்யப்பட்டார். பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் பின்னர்தான் தெரியவந்தது. அதேபோல் பிள்ளையானின் வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்பட்ட கொலைகள் உட்பட ஏராளமான குற்றங்களும் இதில் அடங்கும். பிள்ளையானின் சாரதி தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஊடகவியலாளர்களின் படுகொலைகள் தொடர்பிலும் தாக்குதல்கள் தொடர்பிலும் அனுர அரசு பின்னிற்கின்றது என சரவணபவன் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர்களின் படுகொலைகளுக்கும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல் தொடர்பிலும் ஆவணங்களை சமர்ப்பித்தும் அதன் நீதியை நிலைநாட்டுவதில் அனுர அரசு பின்னிற்கின்றது என நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் ஊடகவியலாளர்களை கையாள்வதற்கு அனுர அரசாங்கத்திற்கு நேரமில்லையா? பதவிக்கு வந்தவுடன் எக்னெலிகொட, லசந்த உட்பட படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி பெற்றுத் தருவேன், பாதிக்கப்பட்ட ஊடக நிறுவனங்களுக்கு நீதியை பெற்றுத் தருவேன் என்றவர்தான் அனுர. சுகிர்தராஜன், நிமலராஜன், சிவராம், லக்ஷன் என அனைத்து தமிழ் ஊடகவியலாளர்களதும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். நான் என்னுடைய கையால் எனது ஊடக நிறுவனத்திற்கு இடம்பெற்ற நாற்பது சம்பவங்கள் குறித்த விவரங்களை அவர் எமது நிறுவனத்திற்கு வந்தபொழுது கொடுத்தும் எந்தவித நன்மையும் கிடைக்கவில்லை. வடக்கு கிழக்கிலுள்ள எந்த ஊடகவியலாளர்களுக்கும் நீதி நிலைநாட்டப்படவில்லை. ஆனால் நாங்களும் பல தடவைகள் முயற்சிகளை முன்னெடுத்தோம். ஒரே எண்ணத்தில் உள்ளவர்களை உருவாக்க அரசு முயற்சிக்கின்றது என தெரிவித்துள்ளார்.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் மீண்டும் மீண்டும் பொய்யுரைப்பதால் பொய் உண்மையாக போவதில்லை என ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினரும் கூறிய விடயத்தை தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தலவாக்கலைக்கு வந்து தற்போது தெரிவித்துள்ளார் என்று நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்தே இம்முறை தலவாக்கலையில் மேனாள் கூட்டம் மற்றும் பேரணியை நடத்தவுள்ளோம். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது. உள்ளூராட்சி சபைகளையும் கைப்பற்றுவதற்கு தற்போது முழு வீச்சுடன் செயற்படுகின்றது. ஜனாதிபதி தலவாக்கலைக்கு வருகை தந்திருந்தார். மலையக மக்களுக்கான பத்து பர்ச்சஸ் காணி உரிமை பற்றி எதுவும் பேசவில்லை. தோட்டத் தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வு வழங்குவது தொடர்பில் கம்பெனிகளுடன் பேச்சு நடத்தப்படும் என தெரிவித்துள்ளார். கடந்த மே நாளன்று ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினரும் தலவாக்கலையில் வைத்து விடுத்த அறிவிப்பை தான் ஜனாதிபதியும் தலவாக்கலைக்கு வந்து கூறிவிட்டு சென்றுள்ளார். மீண்டும் மீண்டும் பொய்யுரைப்பதால் பொய் உண்மையாகப் போவதில்லை. எனவே கம்பெனிகளுடன் பேச்சு நடத்துங்கள். இணக்கப்பாட்டை ஏற்படுத்திய பின்னர் மக்களுக்கு உறுதிமொழியை வழங்குங்கள். நாட்டில் தற்போது பொருட்களின் விலை அதிகரித்துள்ளது. இது தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அதற்கேற்ற வகையில் எமது உறுப்பினர்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
கட்டைக்காட்டில் சட்டவிரோதமாக கடத்தொழிலில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோதமாக ஒளிப்பாய்ச்சி கடல் தொழிலில் ஈடுபட்ட இருவர் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கு கடற்பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் வெற்றிலைக்கேணி ஸ்ரீலங்கா கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நேற்று காலை கட்டைக்காட்டு கடற்பரப்பில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் சட்டவிரோதமாக ஒளிப்பாய்ச்சி கடல் தொழிலில் ஈடுபட்ட இருவர் இரண்டு படகுகளுடன் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
பாடசாலை மாணவன் ஒருவனை தலைக்கவசத்தால் அடித்துக் கொன்ற சம்பவம் தொடர்பாக பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பாடசாலை மாணவன் ஒருவரை தலைக்கவசத்தால் அடித்துக் கொன்ற சம்பவம் தொடர்பாக பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெலகெதர ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவின் அரேபுல கந்த பகுதியில் நேற்று இரவு இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பதினைந்து முதல் பதினெட்டு அகவைக்கு உட்பட்டவர்கள் என்றும் அவர்கள் அரேபுல மற்றும் அம்பகோட் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினாறாம் நாள் வெலகெதர ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவின் அவன்புல பகுதியில் தனிப்பட்ட தகராறு காரணமாக பலர் சேர்ந்து பதினாறு அகவையுடைய ஒரு மாணவனை தலைக்கவசத்தால் தாக்கி படுகாயப்படுத்தியுள்ளனர். படுகாயமடைந்த மாணவன் குருநாகல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய நாள் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சடலம் குருநாகல் மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மாவத்தகம மற்றும் வெலகெதர ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையங்களால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
புத்தளத்தில் மழை காரணமாக திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
புத்தளம் சிலாபம் நகரில் மழை காரணமாக திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் விளைவாக சிலாபம் ஆனந்த தேசிய பாடசாலை மற்றும் சிலாபம் விஜய வித்தியாலயமும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சிலாபம் நகரில் பல வீதிகள் மற்றும் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிலாபம் நகரில் வடிகால் அமைப்பு அடைபட்டதால் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக உள்ளூர்வாசிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை டி எஸ் சேனநாயக்க கல்லூரிக்கு முன்னால் உள்ள பௌத்தலோக வீதிக்கு குறுக்கே மரம் ஒன்று முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பொரளை மயானத்தை அண்மித்த வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். கனடாவின் பொது தேர்தலில் பிரதமர் மார்க் கார்னியின் கட்சிக்கு அதிக ஆதரவு கிடைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கனடாவில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் தற்போதைய பிரதமர் மார்க் கார்னி சார்ந்த லிபரல் கட்சிக்கு அதிக ஆதரவு கிடைக்க வாய்ப்புள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவில் அடுத்த ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போவது யார் என கேள்வி எழுந்துள்ளது. இதற்காக வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த வாக்கெடுப்பில் கனடாவின் தற்போதைய பிரதமரான மார்க் கார்னி சார்ந்த லிபரல் கட்சிக்கு மக்களிடையே நாற்பத்து மூன்று தசம் ஏழு சதவீத ஆதரவு கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு முப்பத்து ஆறு தசம் மூன்று சதவிகிதமும் ஜக்மீத் சிங்கின் நியூ டெமோக்ராட்ஸ் கட்சிக்கு பத்து தசம் ஏழு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நிலை தேர்தலிலும் எதிரொலிக்குமானால் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க வாய்ப்பு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
காஷ்மீரில் இடம்பெற்ற தீவிரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தைந்து பேர் பலியாகியுள்ளனர்.
ஜம்மு காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்து ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். இந்தியாவின் ஆளுகைக்கு உட்பட்ட தெற்கு காஷ்மீரின் பஹல்காமில் நேற்று தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சில சுற்றுலா பயணிகள் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் சிலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் பஹல்காமில் உள்ள புல்வெளி பகுதியான பைசரன் என்ற இடத்தில் வைத்து சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு இருந்தனர். பைசரன் பகுதிக்கு கால்நடையாக மட்டுமே செல்ல முடியும். இது ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். சுற்றுலா கால பகுதியில் இங்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். தாக்குதல் குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் குழு, ராணுவம் மற்றும் துணை ராணுவ படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். காயமடைந்த சுற்றுலா பயணிகளை மீட்கும் பணியிலும் தாக்குதல் நடத்தியவர்களை கண்டறியும் நடவடிக்கையிலும் அவர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.